தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த வருஷத்தில் துவக்கத்திலிருந்து இந்த நாள் முடிவு வரையும் இந்த வருஷம் முழுவதிலும் ஆண்டவர் நம்ம ஒவ்வொருத்தரையும் கண்மணியை போல ஆண்டவர் பாதுகாத்தார். பாதுகாத்து இந்த வருஷத்தின் இந்த கடைசி நாள், இந்த கடைசி ஆஹ் நேரத்தை, இந்த நாளை சந்திக்க ஆண்டவர் கிருபை செய்தார். எத்தனையோ ஆபத்துகள், விபத்துகள், கண்ணிகள், சோதனைகள், வியாதிகள், வேதனைகள், எல்லா இக்கட்டுகளிலிருந்து ஆண்டவர் நம்மளை கண்மணி போல பாதுகாத்து ஒரு பிள்ளைய தகப்பன் சுமந்து கொண்டு வர்றது போல ஆண்டவர் இந்த வருஷம் முழுவதிலும் ஆண்டவர் நம்மளை சுமந்து கொண்டு வந்து இந்த கடைசி நாளை சந்திக்க ஆண்டவர் கிருபை செய்தார். அருமையான தேவ பிள்ளைகளை, இதை கேட்கிற அருமையான சகோதரன் சகோதரிகளை, இன்னமும் ஆண்டவர் உங்கள்கிட்ட இன்னும் அன்பு கூறுகிறதுக்கு அவரு வந்து ரெடியாக இருக்கிறாரு. இன்னும் உங்களை ஆசீர்வதிக்க, இன்னும் உங்களை தாங்க அவர் வந்து ஆண்டவர் ரெடியாக ஆயத்தமாக இருக்கிறாரு. அந்த வசனம் பா பார்ப்போம். இந்த நாள்ல உபாகமம் உபாகமம் அதிகாரம் ஐந்து ஐந்தாம் அதிகாரம் பத்தாவது வசனம். என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என் கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களுக்கோ ஆயிரம் தலைமுறை மட்டும் இரக்கம் செய்கிறவராய் இருக்கிறேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்லிட்டாரு. பாருங்க, ஆண்டவர்கிட்ட அன்பு கூர்ந்து அவரோட பிள்ளைகளா இருந்து அவரை அதிகமாக நேசித்து அவர்கிட்ட அன்பு கூர்ந்து அன்பாக இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவர் சொல்லு சொல்றாரு. அது மட்டும் இல்ல, அவருடைய கற்பனைகளை கை கொள்கிறவர்களுக்கோ ஆயிரம் தலைமுறை மட்டும் ஆண்டவர்கிட்ட அன்பு கூர்ந்து அவருடைய கற்பனைகளை கை கொண்டு நடக்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவர் சொல்றாரு, ஆயிரம் தலைமுறை மட்டும் ஆஹ் ஆண்டவரு ஆஹ் ஆயிரம் தலைமுறை மட்டும் இரக்கம் செய்யறவராய் இருக்கிறாராம். அப்ப இரக்கம் உள்ள தெய்வம் இந்த வருஷத்துல மட்டும் நீங்க நினைக்கலாம், இந்த வருஷத்துல எப்படியோ நம்ம கடந்து வந்துட்டோம், ஆண்டவர் தாங்கி கொண்டு வந்துட்டாரு, இனி அடுத்த வருஷம் எப்படி இருக்குமோ, இவன் இவன் எப்படி அடுத்த வருஷம் வந்து நான் தொடங்குவானோ, எப்படியெல்லாம் என்னெல்லாம் நடக்கு, இந்த இப்படி இருக்கே அப்படி இருக்கே, அந்த பிரச்சனை இருக்கே அந்த பிரச்சனை இருக்கே, இப்படிலாம் சந்திக்க வேண்டியதா இருக்குதே, வந்து என்னோட பிள்ளைகளுடைய வந்து வேலை வாய்ப்பு இருக்குது, திருமண காரியங்கள் இருக்கு, அது இருக்கு இது இருக்குல்லாம் நீங்க வந்து நினைச்சு கலங்கி கொண்டிருக்கலாம். இந்த வருஷம் வந்து உங்களை அதிசயமாக நடத்தி வந்த தேவன், உங்களை தாங்கி சுமந்து வந்த வந்த ஏசப்பா அடுத்த வருஷத்துலயும் உங்களுக்கு இரக்கம் செய்யறதுக்கு ரெடியாக இருக்கிறார். அவர் ஆயத்தமாக இருக்கிறார். அவர் ஆயிரம் தலைமுறை மட்டும் இரக்கம் செய்யற தேவன் இன்னும் அடுத்த வருஷமும் வந்து உங்களுக்கு இரக்கம் உள்ள தெய்வமாக இருந்து உங்க ஒவ்வொருத்தரையும் இதை கேட்கிற எல்லாருக்கும் அடுத்த வருஷமா கிருபை வந்து இரக்கமாக உங்க மேல அன்பாக நீங்க எந்த அளவுல அன்பு கூறுகிறீர்களோ அதை காட்டிலும் பல மடங்கு ஏசப்பா ஆண்டவர் உங்க மேல அன்பாக இருந்து, உங்க மேல இரக்கமாக இருந்து, உங்க மேல கிருபையாக இருந்து அடுத்த வருஷத்தையும் ஆண்டவர் தாங்க போறாரு. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாள்ல கூட ஆண்டவரே இந்த வருஷம் முழுவதும் என்னை நடத்தி வந்தீங்களப்பா, உமக்கு நன்றி, என் பிள்ளைகளை காத்து கொண்டீங்கள, என்ன விதமா வழி நடத்தினீங்களேன்னு சொல்லி ஒவ்வொரு விஷயத்தையும் நினைச்சு நீங்க ஆண்டவர் நன்றி சொல்லும் பொழுது அடுத்த வருஷத்துல ஆண்டவர் அதிகமாக இன்னும் உங்க மேல இரக்கமாக இருப்பார். அடுத்த வருஷம் உங்களுக்கு அதிகமாக உங்க மேல இறக்க இரக்கமுள்ளவராக இருந்து, அது மட்டும் பாருங்க, ஆயிரம் தலைமுறை மட்டும் அவர்கிட்ட அன்பு கூறுகிறோம். அவருடைய கற்பனை கைகள் நம்மளோட மட்டும் போறதில்ல, நம்மளோட பின் சந்ததி. அது மட்டும் இல்ல, இன்னும் அடுத்தடுத்த வருஷங்கள் உங்க மேல ஆண்டவர் இரக்கமாக இருப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். இந்த நாளை வந்து சந்திக்க ஆண்டவர் கிருபை செய்தார். நான் இந்த நாள் வந்து உங்க ஒவ்வொருத்தருக்கும் ஆசீர்வாதமா இருக்கிறதுக்கான ஜெபம் பண்றேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமது ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஆண்டவரே உமது ஸ்தோத்திரம். இந்த வசனத்தை கேட்ட ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா பேர் பேரா நீங்க தொட்டு ஆசீர்வதிங்க தகப்பனே. இயேசுவே உமது ஸ்தோத்திரம் அப்பா. அப்பா இந்த வருஷம் முழுவதிலும் ஆண்டவரே எங்க ஒவ்வொருத்தரையும் அப்பா உமது ஸ்தோத்திரம் நீர் கண்மணி போல பாதுகாத்து வந்தீங்களய்யா. ஆண்டவரே இந்த வார்த்தையை கேட்கிறோம் ஆண்டவரே, அருமையான சகோதர சகோதரிகளே ஆண்டவரே, தேவ பிள்ளைகள் ஆண்டவரே, அப்பா உமது ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். இந்த வருஷம் துவக்கத்திலிருந்து ஆண்டவரே முடிய வரை ஆண்டவரே, இந்த வருஷத்தை அப்பா அந்த முப்பத்தி ஒண்ணாம் தேதியை சந்திக்கிற வரையும் ஏசாப்பா எத்தனையோ ஆண்டவரே அப்பா அம்மா தோத்திர ஆபத்துகள், கண்ணிகள், சோதனைகள் ஐயா, விபத்துகள் ஆண்டவரே ஏசாப்பா அம்மா தோத்திர கவலைகள் ஆண்டவரே, வேதனைகள் ஆண்டவரே அப்பா, வியாதிகள் ஆண்டவரே அப்பா, எல்லா கஷ்டத்துல இருந்து ஆண்டவரே உங்களுடைய பிள்ளைகளை விடுதலாக்கி ஆண்டவரே நீர் பாதுகாத்தியலே, இந்த நாளை சந்திக்க கிருபை செய்தியலே உங்கள் ஸ்தோத்திரம் நன்றி தகப்பனே, உங்கள் ஸ்தோத்திரம் ஐயா. இந்த பிள்ளைகளுக்கு ஆண்டவரே அப்பா அம்மா ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உயிரே போற நிலைமையில இருந்தும் ஆண்டவரை மீண்டுமாக உங்க பிள்ளைங்களுக்கு உயிரை கொடுத்தீங்களே, ஜீவனை கொடுத்தீங்களே, இந்த நாளை சந்திக்க வச்சீங்களே, உங்கள் ஸ்தோத்திரம் நன்றி தகப்பனே, உங்கள் ஸ்தோத்திரம் ஐயா. இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொருத்தரையும் ஆண்டவர் இந்த நாளை நீர் ஆசீர்வதிங்க. நான் அடுத்த வருஷத்துக்குள்ள ஆண்டவர் ஆசீர்வாதத்தோட உம்மை துதிக்கிற துதியோட போகிற போறதுக்கு ஆண்டவரே அப்பா அந்த நாள் ஆண்டவரே உங்க பிள்ளைகளை ஆயத்தப்படுத்தி நீர் வழி நடத்தும் காத்துக்கொள்ளுங்க. எல்லாரும் இந்த நாள் ஆண்டவரை சந்திக்கிற ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதியும், திருமண நாளை சந்திக்கிற, பிறந்த நாளை சந்திக்கிற எல்லாரையும் ஆசீர்வதிங்க தகப்பனே, உங்கள் ஸ்தோத்திரம் நன்றி ஏசப்பா. ஆண்டவரே உங்கள் ஸ்தோத்திரம் உமக்கு நன்றி. இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதிங்க ஏசப்பா. அப்பா உம்மிடத்தில் ஆண்டவர் அதிகமாக அன்பு கூற இந்த கற்பனைகளை கை கொண்டு நடக்க இன்னும் உடைய பிள்ளைகளை கிருபை செய்யுங்க ஆண்டவரே, உங்கள் ஸ்தோத்திரம் நன்றி ஏசப்பா. ஆண்டவரே உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே.